கன்னியாகுமரியில் கடல் நடுவில் அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபத்தை படகில் சென்று பார்வையிட ஆன்லைன் மூலம் டிக்கெட் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. அமைச்சர் மனோ தங்கராஜ் துவக்கி வைத்தார். கன்னியாகுமரி கடல் நடுவில் அமைந்துள்ள சுவாமி விவேகானந்தர் நினைவு மண்டபம், திருவள்ளுவர் சிலை, கண்ணாடி பாலம் ஆகியவற்றை சுற்றுலா பயணிகள் படகில் சென்று பார்த்து வருகிறார்கள். தமிழக அரசு நிறுவனமான பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் படகு போக்குவரத்தை நடத்துகிறது. இதற்காக பொதிகை, குகன், விவேகானந்தா ஆகிய 3 படகுகள் தினமும் காலை 8 மணிக்கு இயக்கப்படுகின்றன. முதல் மாலை 4 மணி வரை தொடர்ச்சியாக இந்த படகுகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த படகில் பயணம் செய்வதற்கு நபர் ஒருவருக்கு 100 ரூபாய், கியூவில் காத்து நிற்காமல் நேரடியாக செல்வதற்கு 300 ரூபாய் வீதமும் கட்டணமாக வசூலிக்கப்பட்டு வருகிறது. சீசன் மற்றும் பண்டிகை கால தொடர் விடுமுறை நாட்கள், வாரத்தின் இறுதி நாட்களில் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் படகில் பயணம் செய்கிறார்கள். இதனால் சுற்றுலா பயணிகள் கொளுத்தும் வெயிலிலும் கொட்டும் மழையிலும் பல மணி நேரம் காத்திருந்து அவதிப்படும் நிலை ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் போக்குவரத்திற்காக பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் ஆன்லைன் டிக்கெட் முறையை அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த ஆன்லைன் டிக்கெட் வசதியை அமைச்சர் மனோ தங்கராஜ் துவக்கி வைத்தார். ஆன்லைன் மூலம் டிக்கெட் விற்பனை செய்யும் நிகழ்ச்சி துவக்க விழாவில் குமரி மாவட்ட கலெக்டர் அழகு மீனா, மாநில உணவுக் கழக தலைவர் சுரேஷ்ராஜன், நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ், கன்னியாகுமரி பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழக மேலாளர் முருகபூபதி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நீண்ட நெடிய காலம் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு அவருடைய ஒரு கோரிக்கையான நம்முடைய ஐயன் வள்ளுவர் சிலைக்கும், அதே போன்று இங்கு இருக்கக்கூடிய கண்ணாடி இழை பாலம், அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறை ஆகியவற்றிற்கு செல்லுகின்ற பயணிகளுக்கு நம்முடைய தமிழ்நாடு ஷிப்பிங் கார்பரேஷன் நம்முடைய போட் மூலமாக செல்வதற்கு டிக்கெட் எடுப்பதற்கு நீண்ட கியூ வரிசையில் மக்கள் நிற்க வேண்டிய ஒரு சூழல் இருந்து வந்தது. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதத்தில் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்களும் நம்முடைய மாண்புமிகு போக்குவரத்துறை சாலை போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களும் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து இன்று முதல் இந்த ஆன்லைன் சேவை ஆரம்பித்து வைக்கப்படுகிறது. இதன் மூலம் உலகின் எந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒருவரும் கன்னியாகுமரிக்கு வருகின்ற போது இந்த ஐயன் வள்ளுவர் சிலையையும் கண்ணாடி இழை பாலத்தையும் விவேகானந்தர் பாறைக்கும் சென்று வருவதற்கான டிக்கெட் புக்கிங்கை கியூல காத்திருக்காம அவங்க ஆன்லைன்லயே புக் பண்ண முடியும்.